தொடர்ந்து இது தொடர்பான இரங்கலை பதிவு செய்வதற்காக நடிகர் சுட்டி அரவிந்த் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார்,
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நடிகர் மதன் பாபு அவர்கள் காலமாகி இருக்கிறார். புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில மரணம் அடைஞ்சிருக்கிறார். திரைத்துறைக்கு எந்த அளவுக்கு இது பேரிழப்பு?
ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பு தான். ஏன்னா வந்து எப்பயுமே சிரிச்சுட்டே பாசிட்டிவா இருக்கிற மனிதன்னா நம்ம திரையில மட்டும் இல்லை, நார்மலாகவும் அவங்கள பார்க்கணும். நாங்க வந்து 2005 2006 தொலைக்காட்சியில முத முதல்ல வந்தப்ப எங்களுடைய காமெடி நிகழ்ச்சிக்கு அவர் தான் ஜட்ஜா இருந்தாரு. ஸோ அப்ப வந்து நாங்க ரொம்ப புதுசு, டிவிக்கும் சரி வெளி உலகத்துக்கும் சரி. அப்ப வந்து யாரு என்னன்னுலாம் பார்க்காம ரொம்ப பட்டிங்கா வந்த எல்லா ஆர்டிஸ்டுக்கும் அவர் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி பயங்கரமா எங்களை என்கரேஜ் பண்ணுவாரு. நிறைய டிப்ஸ் கொடுப்பாரு. இது நீங்க பண்ணீங்கன்னா எடுக்கும், ஒரு ஜோக்கை வந்து இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு பயங்கரமான ரொம்ப சீனியர் மியூசிஷியன். பெரிய பெரிய நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு அவங்க நிறைய கிட்டாரிஸ்டா பண்ணியிருக்காரு. அதுல வந்து எனக்கு என்ன ஒரு பர்சனல் அனுபவம்னா, நான் 2006 வந்தப்ப நான் ஒரு மேக்கப் ரூம்ல ஒரு கிரீன் ரூம்ல உட்காந்து நான் ஃப்ளூட் பிளே பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு புது பாட்டை ட்ரை பண்றேன், அது தப்பா வருது. சார் வந்து அந்த காரிடார்ல நடந்து போறாரு. நடந்து போகும்போது யார் வாசிக்கிறாங்கலாம் தெரியல, பட் தப்பா வாசிக்கிறாங்கன்னு சொன்னோடனே அந்த டோரை நாக் பண்றாரு. நான் திறந்து பார்த்தா சார் நிக்கிறாரு. இப்ப யார் வாசித்தது யார் வாசித்தது அப்படின்னு வந்து கேட்கிறாரு. சார் நான் தான் வாசிச்சேன். இல்ல இல்ல இந்த நோட்டு தப்பு, நீ யாரு, நீ ஓ நீ ஃப்ளூட்டா, ஓகே ஓகே, இது இப்படி வாசின்னு சொல்லி என் பேர் கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா என்னோட ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஆனா உட்காந்து அதை சொல்லி கொடுத்து போனாரு. மியூசிக்ல ஒரு தப்பா இருந்துச்சுன்னா அவரால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் என்ன பண்ணாலுமே நின்று அழகா சொல்லி கொடுத்துட்டு போவாரு. Very kind person. புதுசா வரவங்களுக்கும் சரி பழசா வரவங்களுக்கும் சரி ரொம்ப ஈக்குவலா எல்லாத்துக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து சின்ன சின்ன விஷயங்களையும் அழகா சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு மனிதர். எங்களுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தவர். இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்னு நினைக்கும் போது ஒரு பெரிய ஒரு வருத்தமா இருக்கு இந்த இடத்துல.
கண்டிப்பா சிரிப்பினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய நபர் அவர். அவருடைய சிரிப்பு அப்படிங்கிறது ஒரு அடையாளமா இருக்கும். சிரிப்பினுடைய முக்கியத்துவம் குறித்தும் பல இடங்கள்லையும் பேசக்கூடிய நபர். அவருடைய சிரிப்புக்கான அந்த காரணம் அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? அவருடைய திரை வாழ்க்கையில முக்கியமான விஷயமா இதெல்லாம் குறிப்பிட வேண்டியது இருக்கு.
இது ஒரு தடவை அவரே ஷேர் பண்ணதுதான். அவர் தொடர்ந்து பேசும்போது ஒரு சில வார்த்தைகளுக்கு இடையில வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டே இருந்துகிட்டே இருக்கும். அதை மறைக்கிறதுக்காக தான் நான் வந்து சிரிக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லி விளையாட்டா சொன்னாரா சீரியஸா சொன்னாரான்றோம். பட் வந்து அதுவே அவருடைய ஒரு ப்ளஸ் பாயிண்டா ஆகி எப்ப பார்த்தாலுமே அவரு சிரிச்சிட்டே தான் இருப்பார். நார்மலா ஒரு விஷயத்த சொல்லாம்னா கூட நம்ம ஸ்மைல் தெரப்பி, லாஃப் தெரப்பின்லாம் நம்ம இப்பதான் நம்மெல்லாம் நேம் வச்சிருக்கோம். பட் அவர் அப்ப இருந்தே அவர் வந்து ஸ்டேஜில் வந்து அவர் டைலாக்கே பேச வேணாம், படத்துல வந்தாலும் அவர் டைலாக்கே பேச வேணாம், அவர் அந்த சிரிப்பை பார்த்தாலே நமக்கு அவர் ஞாபகம் வரும். ஸோ எப்பயுமே ஒரு ஸ்மைல் மேன், ஒரு பாசிட்டிவ் மேன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க மேனா தான் நமக்கு தெரியும். பா எப்ப பார்த்தாலும் இவர் மாதிரி இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி நம்ம காதுபடவே நம்ம நிறைய பேர் பேசுறத கேட்டிருப்போம் நம்ம. அப்படி ஒரு பாசிட்டிவான மேன். அது மட்டும் இல்லாம தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருப்பார் எந்நேரமும். அவர் சுத்தி இருந்தா வந்து அவரோட அனுபவங்களை ஷேர் பண்ணுவாரு. நீங்க இந்த விஷயத்த சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு, இந்த பாட்டு நாங்க ரெக்கார்டிங் எப்ப, இந்த ஷூட்டிங் ரெக்கார்டிங் எப்பன்னு சொல்லி நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பார். அது ரொம்ப நமக்கு பெரிய அந்த அனுபவமா இருக்கும் அந்த விஷயங்கள்லாம் சொல்லும்போது.
அவருடனான அனுபவங்களையும் இரங்கலையும் பதிவு செய்தமைக்கு நன்றி திரு அரவிந்த்.